Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தை, இந்த நேரத்தில் உன் துணைக்கு என்ன நடந்தது என்று தான் கூற வந்தேன். முழுமையாக கேள், அப்பொழுதுதான் உனக்கு புரிய வரும். உன் துணை நான் வாழ்ந்து விடுவேன் என்று உன்னை உதறிவிட்டு சென்று இத்தனை காலங்கள் ஆகிவிட்டது. உன்னை சார்ந்தவர்களை பார்க்கும் பொழுது உன்னை பார்க்கும் போதும் சந்தோஷமாக காட்டிக்கொண்ட உன் துணை உங்களுக்கு பின்னால் நடப்பதை அவர் மறைத்து விட்டார். அவருக்கு எத்தனையோ வேதனைகளும் அவமானங்களும் கண்ணீருங்களும் வந்து அவரின் நிலையை நிலைகுலைத்து விட்டது. இதையெல்லாம் மறைத்து கொண்டு தான் உங்களை எல்லாம் பார்க்கும் பொழுது அவர் மிகவும் சந்தோஷமாக இருப்பது போல் காட்டிக்கொண்டார். நீயோ என் துணை என்னை இங்கே தவிக்க விட்டு விட்டு அங்கே சந்தோஷமாக இருக்கிறார் என்று சொல்லி வேதனை அடைந்தாய். இன்று உன் துணைக்கு என்ன நடந்து விட்டது தெரியுமா? ஒருவர் கெட்ட வார்த்தை ஒருவர் கெட்ட வார்த்தை தாங்க முடியாமல் இன்று தன் உயிரையே மாய்த்து கொள்ள உன் துணை சென்று விட்டார். அப்படி என்ன சாயப்பா கேட்டார் என்று கேட்கிறாயா? உன் துணையை உன்னுடன் வைத்து வாழத் தெரியாத நீ எல்லாம் என்னுடன் பேச வந்து விட்டாயா என்று கேட்டு மனம் நோகும்படி வார்த்தைகளை கூறிவிட்டார். மனம் நொந்து அழுத உன் துணை இந்த வாழ்க்கையை வேண்டாம் என்ற நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டார். இன்று நான் உன் துணையை காப்பாற்றி விட்டேன். ஏன் தெரியுமா? செய்த தவறுக்கு தண்டனையை அனுபவிக்கட்டும் என்று விட்டாலும் இந்த தவறுகளை மன்னித்து விட்டேன். ஏன் தெரியுமா? உன் துணை மன்னிப்பு கேட்டு விட்டார். செய்த தவறுகளை உணர்ந்து விட்டார். இனிமேல் எந்த தவறும் நான் செய்ய மாட்டேன், என் வாழ்க்கையோடு நான் இணைந்தாலே எனக்கு போதும் என்ற வார்த்தையும் அவர் வாயிலிருந்து வந்துவிட்டது. அதனால் செய்த தவறை நான் மன்னித்துவிட்டு உன் துணையை இன்று நான் காப்பாற்றியும் விட்டேன். வந்த இடையூறுகளில் இருந்து உன் துணையை கை தூக்கி விட்டேன். கேட்ட வார்த்தைகளை தாங்க முடியாமல் உன் துணை செய்த காரியத்தை உன்னிடம் தெரிவிக்கத்தான் உன் சாயப்பா நான் ஓடோடி வந்தேன். பழைய நினைவுகளையே சொல்லி காட்டிக்கொண்டு இருக்காதே. இப்பொழுது உன் துணையின் நிலை முழுவதுமாக மாறிவிட்டது.
அப்படி வந்தால் நீ ஏதாவது சொல்லிவிடுவாயோ என்ற அச்சத்தில் தான் இது நாள் வரை உன்னை விட்டு ஒதுங்கி சென்று கொண்டிருந்தார். தைரியம் இல்லாமல் இப்பொழுது நான் உன் துணைக்கு தைரியத்தை கொடுத்து உன்னை தேடி வந்து உன்னிடம் பேசி உன் மனதை அவர் சரி செய்து தன்னுடன் வாழ வா என்று அழைக்க வைக்கப் போகிறேன். இது நாள் வரை தான் என்ற அக அகந்தையில் இருந்த உன் துணையின் அகந்தை இன்றோடு அழிந்து விட்டது. மனதில் எந்த வெறுப்பும் வேதனையும் இல்லாமல் உன்னையே நினைத்து கொண்டு அழுது துடித்து கொண்டிருக்கிறார். அதை ஏற்றுக்கொள்வாயா? எப்பொழுது வாழ்க்கையே வேண்டாம் என்று வாழ்க்கையை இழக்க துணிந்தாரோ அப்பொழுதே இனி தவறுகள் செய்ய மாட்டார் என்று உனக்கு நான் உறுதியளிக்கிறேன். மனதளவில் உன் துணையின் மீது இன்னும் நீ உயிராக இருக்கிறாய் என்று எனக்கு மட்டும்தான் தெரியும். உன் துணைக்காக காத்திரு, அவர் வரப்போகிறார். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.